ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் இஸ்ராயல் மக்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். அந்த உடன்படிக்கையினுடைய சாரம்சம் இதுதான்: நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன், நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள் என்பதுதான். இந்த உடன்படிக்கையை கடவுளும் மீறவில்லை, மக்களை மக்கள் மீறுவதையும் ஆண்டவர் விரும்பவில்லை. ஆனால் இஸ்ராயல் மக்கள் வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் கடவுளை மறந்துவிட்டு தான் தோன்றித்தனமாக அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் எரேமியா வழியாக இஸ்ராயல் மக்கள் மீது ஆண்டவர் ஒரு குற்றத்தை சுமத்துகின்றார். என்ன குற்றம் என்று பார்க்கின்ற பொழுது, என் மக்கள் என்னுடைய கட்டளையை கடைபிடிக்கவில்லை, அவர்களோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையை அவர்கள் மறந்து விட்டார்கள். அடிமை வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து நான் தான் அவர்களை அழைத்து வந்தேன், நான் தான் அவர்களுக்கு உணவு ஊட்டினேன், நான் தான் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தேன், எல்லாவற்றையும் மறந்து இப்படி போய்விட்டார்களே என்று சொல்லி கடவுளுடைய வருத்தமும், அதே நேரத்திலே அந்த வருத்தத்தில் இந்த மக்கள் திருந்தி வாழ வேண்டும் என்ற ஒரு ஏக்கமும் இருப்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலத்திலே நம்முடைய மனமாற்றத்தை ஆண்டவர் அதிகமாக விரும்புகின்றார். மனமாற்றம் என்பது எப்படி கிடைக்கும்? நாம் கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுத்தால் ஆண்டவர் நம்மை மனமாற்றி விடுகின்றார். பிரியமானவர்களே, எனவேதான் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், ஆண்டவருடைய குரலை கேளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆண்டவருடைய குரலுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால், ஆண்டவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுத்தோம் என்றால் நமது வாழ்க்கை மாறிவிடும் என்பதுதான் உண்மை. என் அன்புக்குரியவர்களே, முன்னோர்கள் சோதித்தார்கள். மெரிபாவிலும் மாசாவிலும் ஆண்டவரை சோதித்தார்கள். ஆண்டவர் எங்களுக்கு ஒன்றும் தரவில்லை, இதோ ஆண்டவர் எங்களை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை ஆண்டவர் மீது சுமத்தினார்கள். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. ஓர் இந்த உலகத்திலே படைத்த ஒவ்வொரு உயிரும் ஆண்டவருடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் குறிப்பிடுவது இதுதான்: முழு இதயத்தோடு திரும்பி வாருங்கள். நான் இரக்கமுள்ளவன், நான் அருள் நிறைந்தவன், நான் மன்னிப்பை கொடுக்கக்கூடியவன், நான் பொறுமை உள்ளவன். ஆண்டவர் நம்மிடம் எடு-, எதிர்பார்ப்பது முழு இதயம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலத்திலே நமது இதயத்தை நாம் கடின கடினப்படுத்திக் கொள்ள வேண்டாம். இதயத்தை கிழித்து கொண்டு ஆண்டவரிடம் வருவோம். ஆண்டவரே, நான் மனமாற்றத்திற்காக ஏங்கி நிற்கின்றேன், இதோ நான் செய்த பாவங்களை எல்லாம் நீர் மன்னித்து விடும் என்று சொல்லி ஆண்டவருடைய பார்வையில் நாம் மன்னிப்பு கேட்போம். அவருடைய பிள்ளைகளாகவே எப்போதும் வாழ்வோம். ஆண்டவர் விரும்புவது உடன்படிக்கையினுடைய பிள்ளைகளாக வாழ்வது. அவர் நமக்கு கடவுளாக இருக்க வேண்டும், நாம் அவருக்கு பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமேன்.